நமசிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவொருளாலும் இன்றைய நாடு இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருடை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் இருரூராஜின சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றுவதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று சிறுமுகையில் நடைபெறும் திருநெறிய தெய்வ ஒன்றிய தமிழ் திருக்குடர் நன்னீராட்டுப் பிரவிழாக்களும் கோவை கேரளத்தில் நடைபெறும் திருநெறிய தெய்வ ஒன்றிய தமிழ் திருக்குடர் நன்னீராட்டுப் பிரவிழாக்களும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் கணகத்தில் புற்றி கையில முலையானே போற்றி போற்றி ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல்வை துள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்